ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, என்னோடய சேனலை காளிதாசன் ஒரு அண்ணா அடிக்கடி சொல்லியிருப்பேன், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க எப்போவுமே. நான் முன்னாடி ஆல்ரெடி ஒரு சேனல் வச்சுருந்தேன், சேனல் இப்போது ரன் பண்ணுறதில்ல. அந்த அந்த இதில் எனக்கு சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் இப்போ என்னோடய ஓன் பிரதர் ஆகிட்டாங்க. ஓன் பிரதர்னால் எப்படி சொல்கிறது, எங்கள் அண்ணனுக்கு என்னென்ன பண்ணுவானோ அதை அந்த அண்ணா கரெக்டாக பண்ணுறாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. அந்த அண்ணாவோட அப்பாவுக்கு இன்றைக்கி பர்த்டே, அவங்க எனக்கு அப்பா தான். ஆனால் அப்பா வந்துட்டு இப்போ உயிரோடு இல்லை. இருந்தாலும் மகளாக இருந்து அப்பாவுக்கு வாழ்த்து சொல்கிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்பா. அதனால் அப்பாவுக்கு பிறந்தநாள்னால தங்கச்சிக்கு அவங்களால முடிஞ்ச சின்ன கிஃப்ட் அனுப்பிடுறேன். சின்ன கிஃப்ட்னா இது எனக்கு என்னை பொறுத்தவரை பெரிய விஷயந்தான். ஏன்னா கூட பிறந்த அண்ணனுமே இந்த காலத்தில் இது யாரும் செய்கிறது கிடையாது. அவங்க அவங்களோட கூட பிறந்த தங்கச்சிக்கு என்னென்ன செய்யணும், தான் கடமையில் கரெக்டாக இருக்க மாதிரி கரெக்டாக நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. என்னோடய வீடியோ எடுத்து போட முடியல. ஏன்னா வந்துட்டு அந்த சேனலை ரன் பண்ணுற ஐடியா இல்லைன்னொடனே அந்த வீடியோஸாக எடுத்து போடல. சரி, இப்போ புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால இந்த வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். ஒருத்தங்க நமக்கு என்ன கிஃப்ட் அனுப்புகிறாங்கங்கிறது முக்கியம் கிடையாது. கூட பிறந்த தங்கச்சா நினச்சி நம்மளுக்கு ஒரு சில விஷயம் பண்ணுறப்ப அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பண்ணியிருக்காங்க, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருங்க என்னென்னு காட்டுறேன். காய்கறி தான் வாங்கி அனுப்பியிருக்காங்க, காய்கறி. அப்புறம் பாப்பாவுக்கு பிஸ்கெட்டு, சா பிஸ்கெட்டு, அப்புறம் இந்த லிட்டில் ஹார்ட்னு ஒரு அதுவும் சாக்லேட் பிஸ்கெட் அது வாங்கி அனுப்பியிருக்காங்க. இருங்க, ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட் இது ஃபஸ்ட்டு நான் வெளியில் சாப்பிட்டதில்ல, முன்னாடி சின்ன வயசில் பார்த்துருக்கேன். ஆனால் இதுவுமே ஃபஸ்ட்டு அந்த அண்ணன் அனுப்பி தான் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா இதுக்குமே நிறைய டைம் அனுப்பி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட்டு. ஏன்னா எது அனுப்பினாலுமே உள்ள ரெண்டு ரெண்டாக இருக்கிற மாதிரி தான் அனுப்புவாங்க. ஏன்னா பாப்பா சண்டைக்கு வந்துடும்னு சொல்லிட்டு. என் ரெண்டு மருமகள்ல, அதனால் இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்காங்க. பார்த்தீங்களா? எல்லாருமே அப்பாவுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks Kalidas அண்ணா. பாய்.